அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்று நான் தான் கூறினேன். அதாவது கனிய அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து அபாரான ஆபத்து தான் இருக்கின்றது என்பது அனுமதி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அவைகள் அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற தருவாய். அப்ப அப்படியான நேரத்தில் இன்றைக்கு இவைகளுக்கு நாங்கள் அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் கோடி பில்லியன் கணக்கான பணத்தை மீண்டும் அரசாங்கத்தின் மூலமாகவே அந்த நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய வந்து உரிய நபர்களோடு பேச்சுவார்த்தை மீண்டும் நடத்துவார்கள் என்று.
இந்த அரசு மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக நேற்றைய நாளிலே போராட்ட களத்திலே நானும் இருந்தேன். எங்களுடைய மண் அளிக்கப்படுகிறது. எங்களுடைய மண் அளிக்கப்பட்டால் எங்களுக்கு வாழ்வதற்கான இருப்பிடத்துக்கான உரிமை அளிக்கப்படுகிறது.
පාලන යෝජනාවක් ජාතික ජන බලවේගයේ. හැබැයි බලය අරගෙන අවුරුද්දක් වෙනවා.
கடந்த அரசாங்கங்கள் போல இந்த அரசும் மிருகத்தனமான நடவடிக்கையை நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தது. நான் இன்றைய தினம் உடனடியாக வருகை தந்ததின் நோக்கமே இங்கு நடந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அரச வன்முறையாளர்களுடைய நடவடிக்கைகளை பார்வையிட்டு அது தொடர்பிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய
அனைவரும் இணைந்து இந்த அரச பயங்கரவாத செயற்பாடை எதிர்க்க வேண்டும். இந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற
அதாவது இந்த கனிய மணல் அகழ்வு சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் கூட நான் தான் முதல் தடவையாக இன்றைக்கு இந்த மன்னார் மாவட்டம் வந்து எதிர்காலத்தில் அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்று நான் தான் கூறினேன். அதாவது கனிய அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து அபாரான ஆபத்து தான் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பது தொடர்பான பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனை இன்றைக்கு ஒரு பூதகரமான பிரச்சனையாக மாறி இருக்கின்றது என்பது உண்மை. அது தொடர்பாக எங்களுடைய ஜனாதிபதியிலும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டது என்பதும் உண்மை. அது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவுகள் எடுக்கப்பட்டு இருப்பது உண்மை. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த காற்றாலை மின் நிலையங்களை அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு இன்றைக்கு அவைகள் அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற தருவாய். அப்ப அப்படியான நேரத்தில் இன்றைக்கு இவைகளுக்கு நாங்கள் அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு இதுகளுக்கான விரயமான கோடி பில்லியன் கணக்கான பணத்தை மீண்டும் அரசாங்கத்தின் மூலமாகவே அந்த நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால் நாங்களும் கூட இங்க இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொண்ட ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது இந்த காற்றாலை மின் நிலையங்கள் அமைப்பதன் மூலமாக மன்னாருக்கு பாதிப்பு வருமாக இருந்தால், மன்னார் மண்ணுக்கு பாதிப்பு வருமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான அனுமதியை நாங்கள் கொடுக்க போவது இல்லை. இருந்த போதும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எல்லா வகையிலும் செய்யப்பட்ட ஆய்வுகள் மூலமாக எங்களுக்கு தெரிகின்றது ஒரு உண்மை மாத்திரம்.
அபகரான பாதிப்பில்லை என்று கேட்டால் கடந்த காலத்திலும் கூட பல இடங்களில் குறிப்பிட்டார்கள். சாவகச்சேரி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே நேரத்தில் புத்தளம் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இதோ மீன்கள் எல்லாம் வரப்போவது இல்லை என்று கூறியவர்கள் இன்று சென்று கேட்கின்ற பொழுது அந்த இடத்துல தான் கூடுதலான மீன் வருதுன்னு சொல்றாங்க. அவருக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்று சொல்றாங்க. அப்ப இந்த காற்றாலை மின் நிலையம் அமைப்பது என்பது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் இது உலக நாட்டில் இருக்கின்ற இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு துறை. அப்ப அந்த வகையில நாங்க சொல்லுகின்றோம், எங்களுடைய நிலத்துக்கோ நீருக்கோ எங்களுடைய உயிரினங்களுக்கோ பாதிப்பு வராது என்கின்ற ஒரு உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் நாங்க கடந்த காலங்களில் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்ற அந்த 14, 12, 12 இவைகளுக்கு மாத்திரம்தான் நாங்கள் இவைகளை அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அது தொடர்பாக மீண்டும் கூட நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி வந்ததன் பிறகும் கூட எங்களுடைய அமைச்சர்கள் மீண்டும் வந்து உரிய நபர்களோடு பேச்சுவார்த்தையும் மீண்டும் நடத்துவார்கள் என்று எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறது.
மன்னா மக்கள் போராட்ட இயக்கமும் வவுனியா வெகுஜன அமைப்பும் இணைந்து பலதரப்பட்ட கோரிக்கையோடு நாங்கள் இந்த பேருந்து பவனியை ஆரம்பிக்க இருக்கிறோம். எங்களுடைய சகோதரர் கூறியது போல பலவிதமான கோரிக்கைகளிலே சிறப்பாக வடகிழக்கு தாயக பகுதியிலிருந்து பலவிதமான அனுர அரசால் முன்வைக்கப்பட்ட பல காரியங்கள் இப்பொழுது மீறப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக மன்னார் மாவட்டத்திலேயே கனியமண் அகழ்வுக்கு எதிராகவும் காற்றாலைக்கு எதிராகவும் 56 நாட்களாக மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த 56 நாளினுடைய இந்த போராட்டங்களையும் உணர்வுகளையும் மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். சிறப்பாக நேற்றைய நாளிலே போராட்ட களத்திலே நானும் இருந்தேன். அந்த வகையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் காட்டுமிராண்டித்தனமாக மக்களையும் குருக்களையும் அவர்கள் தாக்கி அந்த வாகனங்களை மன்னார் நகருக்குள்ளே நகர்த்தி சென்றதானது மிக வேதனை அளிப்பதை நாங்கள் இந்த வழியிலே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆகவே சிறப்பாக இந்த அரசு தன்னுடைய கோரிக்கையை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும். அதற்கான இந்த நடைபேரணி தொடர்ந்து வெற்றி பெறுவதற்காக நாங்கள் வாழ்த்துகிறோம். அதே போல மூதூரிலே 800 ஏக்கர் காணியை தனியாருக்கு விற்கிற அந்த நிகழ்வையும் உடனடியாக அரசு கைவிட வேண்டும். தான் தன்னுடைய காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் தொடர்ந்து நல்ல முறையில் செயற்படுத்த வேண்டும். சிறப்பாக மன்னாரிலே அமைக்கப்படுகிற இந்த காற்றாலைக்கு எதிராகவும் கனிமனுக்கு எதிராகவும் மக்கள் உடனடியாக இதை நிறுத்தி மக்களுடைய எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படியாக அன்போடு கேட்டு நிற்கிறோம். சிறப்பாக இந்த போராட்டமானது ஒரு சுதேச மண்ணுக்கான போராட்டம். எங்களுடைய மண் அழிக்கப்படுகிறது. எங்களுடைய மண் அழிக்கப்பட்டால் எங்களுக்கு வாழ்வதற்கான இருப்பிடத்துக்கான உரிமை அளிக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய சொந்த இடத்திலே அகதிகளாக இடம்பெற வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழலுக்குள்ள கடந்து செல்வோம். ஆகவே வடகிழக்கு தாயக மக்களுடைய உரிமைகள் காக்கப்பட வேண்டும். இந்த அரசு சிறப்பாக எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வை முற்றுமுழுதாக செய்ய வேண்டும் என்று கூறி இந்த இடத்தில்
කිසිම අනපනතක් යෝජනාවක් නීතියක් සම්මත කරන්නේ නැහැ, සැලසුමක් කරන්නේ නැහැ කියන එක ප්‍රධාන දේශපාලන යෝජනාවක් ජාතික ජනබලවේගයේ. හැබැයි බලය අරගෙන අවුරුද්දක් වෙනවා. ඒ අවුරුද්ද ඇතුලේ ආපස්සට හැරිලා බැලුවට පස්සේ
மன்னார் மண்ணிலே காற்றாலைகள் மூலம் மின்சாரம் பெறுவதற்காக அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் இப்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினாலும் பாரதூரமான வகையிலே முன்னெடுக்கப்படுகிற பொழுது நேற்றைய தினம் அந்த காற்றாலைகள் கொண்டு வந்த வாகனங்களை தடுத்து நிறுத்தி மக்கள் இந்த இடத்திலே போராட்டம் நடத்திய பொழுது அவர்கள் மிலேச்சத்தனமாக இந்த அரசினுடைய போலீசாரால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். காரணம், பெண்கள், பங்கு தந்தையர்கள் மற்றும் அதில் இருந்த மனித உயிர்களை கவனத்தில் கொள்ளாது கடந்த அரசாங்கங்கள் போல இந்த அரசும் மிருகத்தனமான நடவடிக்கையை நேற்றைய தினம் மேற்கொண்டிருந்தது. இந்த நடவடிக்கை என்பது தாங்கள் சொல்லி வந்த தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே குறிப்பிட்ட மன்னார் மண்ணிலே வந்து இன்றைய நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களுக்கு முரணான வகையிலே இந்த நடவடிக்கைகள் நடைபெற்றிருக்கிறது. மக்கள் தங்களுடைய எண்ணங்களை, கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற, கருத்துக்களை சொல்லுகின்ற உரித்தும் உரிமையும் அவர்களுக்குரிய அந்த உரிமைகளை நிராகரித்து, அவருடைய கருத்துக்களை நிராகரித்து வன்முறை ரீதியாக போலீசார் அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டதும் அந்த மக்கள் மீது மிக மோசமான தாக்குதல்களை மேற்கொண்டதும் கண்டனத்துக்குரிய விஷயம். இது தொடர்பிலே நேற்று தினம் மிக ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களை பார்க்கிற பொழுதும் அதில் வெளிவந்த காட்சிகளை பார்க்கிற பொழுதும் இவ்வாறும் இந்த நாட்டிலே அராஜகம் தொடர்ந்தும் நடைபெறுகிறது. அரச பயங்கரவாத அராஜகத்துக்கு எதிராக மக்கள் மீண்டும் மீண்டும் ஒன்று கூடி தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த மன்னார் நியாயமான மக்களுடைய கண்ணியமான அறத்தின் வழியான இந்த போராட்டத்திற்கு அரசாங்கம் செய்கின்ற விடயங்களை கண்டிக்கிறோம். தொடர்ந்து இந்த விடயம் தொடர்பிலே நான் நினைக்கிறேன், நாங்கள் கடந்த 2020 24ஆம் ஆண்டு வரை பாராளுமன்ற அமர்வுகளில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் பல தடவைகள் இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே முன்வைத்து உரையாற்றியிருக்கிறார். ஒரு முறை நானும் அவருக்கு ஆதரவாக இந்த விடயம் தொடர்பிலே பேசியிருக்கிறேன். இந்த மன்னார் விடயம் தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். தொடர்ந்தும் இந்த விடயம் தொடர்பிலே நாங்கள் பாராளுமன்றத்திலும் சரி, கனியவள விடயங்கள் தொடர்பிலும் சரி, நாங்கள் பாராளுமன்றத்திலும் வெளியிலும் இது தொடர்பான விடயங்களை கண்டிப்பாக உரையாற்றுவோம். உரையாற்றுவது மட்டுமல்ல, இதற்கான ஒரு எதிர் நடவடிக்கைக்கான ஒத்துழைப்புகளை முன்னெடுப்போம். நான் இன்றைய தினம் உடனடியாக வருகை தந்ததின் நோக்கமே இங்கு நடந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அரச வன்முறையாளர்களுடைய நடவடிக்கைகளை பார்வையிட்டு அது தொடர்பிலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூரண நடவடிக்கையை பூரண செயல்பாடுகளை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்பது தொடர்பிலே தான் நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் பார்வையிட்டிருக்கிறோம், மக்களோடு கதைத்திருக்கிறோம். தொடர் நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். மக்களுடைய இந்த போராட்டத்திற்கும் பங்கு தந்தையருடைய இந்த ஒத்துழைப்புக்கும் தொடர்ந்து எங்களுடைய ஆதரவு அவர்களோடு இருக்கும்.
இன்றைக்கு மன்னாரிலே மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மன்னார் தீவை முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி வெறுமனே வந்து ஒரு வேலை திட்டத்தை வந்து கைச்சாத்திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நலங்களை முற்றிலும் புறந்தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடருவதற்கு முடிவெடுக்கப்பட்டு மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி விழுத்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய செயல்பாடுகள் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகின்றோம். அவர்களுடைய நல்ல வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது. தமிழ் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது. இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே அது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக இருக்கலாம், தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி நோக்கின சிந்தனையாக இருக்கலாம், அனைத்துமே தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு என்ன இடம், மயிலத்தமடு மாதவனை பிரதேசங்களிலே அங்கும் அபிவிருத்தி என்ற பெயரிலே Maduru Oya right bank development scheme முழுக்க முழுக்க அந்த பிரதேசத்தை சிங்களமயமாக்குறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் இந்த போராட்டங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே வந்து தொடங்கியிருந்த ஒரு இடத்திலே தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பல வாக்குறுதிகள் வழங்கியிருந்தும் தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததற்கு பிற்பாடு அவர்கள் செய்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வந்து வெளிப்படையாக வந்து அந்த மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீமை தாங்கள் முடிவுக்கு, அதாவது அதை நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலுக்கு முன்பதாக வந்து வாக்கை பெறுவதற்கு வந்து நடந்து கொள்வது ஒன்று, அதுக்கு பிற்பாடு அந்த மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிக்கு நேர்மாறாகத்தான் நடந்து கொள்கிறார்கள் என்றது. இந்த மன்னரிலே நடந்து கொள்ளுகின்ற அவர்களுடைய அந்த பயங்கரவாத செயல்பாடுகள் ஊடாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெளிவடைகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த இடத்திலே மன்னர் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பூர்ண ஆதரவையும் பூர்ண ஒத்துழைப்பையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க விரும்புகின்றோம். அவர்கள் முடிவெடுத்து மன்னார் மாவட்டத்தையும் விசேஷமாக மன்னார் தீவையும் வந்து காப்பாற்றுவதற்கு எடுக்கப் போகின்ற அத்தனை செயல்பாடுகளுக்கும் எங்களுடைய நிபந்தனை இல்லாத ஆதரவையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாத செயல்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். இந்த அரசு பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு மன்னார் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக அனைத்து தரப்புகளும் விசேஷமாக மன்னார் மாவட்டத்தை சார்ந்த ஆயர், கத்தோலிக்க திருச்சபை, எங்களுடைய சைவ சபைகள், அத்தோடு முஸ்லிம் மக்களுடைய மதகுரு தலைவர்கள் அனைவரும் இணைந்து இந்த அரசு பயங்கரவாத செயற்பாடை எதிர்க்க வேண்டும். இந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அபிவிருத்தி என்ற போர்வையிலே முன்னெடுக்கின்ற திட்டங்களை எதிர்க்க வேண்டும். அதுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
இந்த
இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற செயல்பாடுகள் அனைத்துமே வந்து அதாவது விசேஷமாக வந்து அரசு இயந்திரம் மக்களுடைய விருப்பங்களை மீறி மக்களுடைய நலங்கள் பாதிப்படைகின்ற அளவுக்கு செயல்படுவதற்கு வாய்ப்பு வழங்குகின்றது வந்து நிதி. அரசாங்கம் வந்து தாங்கள் இந்த மோசமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நிதிகளை வந்து ஒதுக்கி அந்த நிதிகளை பயன்படுத்தி தான் இந்த வன்முறையை வந்து மக்களுக்கு எதிராக வந்து செலுத்துகின்றார்கள். அந்த நிதி ஒதுக்கீடு செயல்பாடுகள் வந்து வருடாந்த வரவு செலவு திட்டம் ஊடாகத்தான் நடைபெறுகின்றன. ஆகவே தான் நாங்கள் தெளிவாக தமிழ் மக்களுடைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யாமல் அரசு முன்னெடுக்கின்ற வரவு செலவு திட்டத்துக்கு நாங்கள் எதிர்க்காமல் இருந்தால், எதிர்க்காமல் இருக்கிற என்ற வார்த்தையைத்தான் நாங்கள் பாவிக்கிறோம். சரிண்ணா, ஆதரிக்கிற மட்டுமல்ல, எதிர்க்காமல் இருக்கிறது, அதாவது வந்து நடுநிலைமை வகிக்கிறது கூட இந்த மோசமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிரல்ல என்றதை சொல்றதுக்கு சமம். அந்த நிதி ஒதுக்கீட்டை எதிர்க்கிறதின் ஊடாகத்தான் இந்த அரசு செயல்படுகின்ற பயங்கரவாத செயல்பாடுகளையும் நாங்கள் மக்களாக வடகிழக்கில் வந்து பூர்ணமாக எதிர்க்கிறோம். ஏனென்றால் அதால் நேரடியாக பாதிக்கப்படுறவர்கள் தமிழர்கள் தான், முக்கியமாக வந்து தமிழர்கள் தான். தமிழ் பிரதேசத்திலே தான் இவ்வகையான செயல்பாடுகளை ஈவிரக்கம் இல்லாமல் இந்த மக்களுக்கு எதிராக வந்து செலுத்தப்படுகின்றன. ஆகவே தான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றோம். அந்த வகையில் வந்து இந்த வரவு செலவு திட்டம் வருகின்ற நவம்பர் மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் விவாதிக்கப்பட்டு இறுதி வாக்கெடுப்பும் நடைபெற இருக்கின்றது. எங்களுடைய நிலைப்பாடு வந்து இந்த வரவு செலவு திட்டம் இந்த அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களை முற்று முழுதாக புறக்கணித்து தமிழ் மக்களுடைய நலங்கள், தமிழ் மக்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் முற்று முழுதாக புறக்கணித்து அபிவிருத்தி என்ற பெயரிலே செய்கின்ற தமிழ் இன அழிப்பினுடைய கட்டமைப்பு சார்ந்த செயல்பாடுகளை எதிர்ப்பதாக இருந்தால் இந்த வரவு செலவு திட்டங்களை நாங்கள் எதிர்க்க வேணும், ஒரு இனமாக எதிர்க்க வேணும். அப்படி எதிர்ப்பதின் ஊடாக மட்டும்தான் பாராளுமன்றத்தில் வந்து 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல எதிரணியில வந்து இந்த அரசோடு சாராத 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த 11 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த வரவு செலவு திட்டத்தை முற்றுமுழுதாக இணைந்து எதிர்ப்பதின் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய ஆணை கிடைக்காமல் தமிழ் மக்களுடைய நலன்களை பாதிக்கிற வகையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வடகிழக்கிலே தங்களுடைய தமிழ் இன விரோத செயல்பாடுகளை திணிக்கிறதாக நாங்கள் உலகுக்கு காட்டக்கூடியதாக இருக்கு. ஆகவே அந்த செயல்பாடுகளிலையும் நாங்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகாவது சரியாக விளங்கி கொண்டு முடிவெடுக்க வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.